இந்த அடிமை திறத்தை யாரெல்லாம் அவரை நினைந்து நினைந்து உருகுகிறார்களோ அவர்களெல்லாம் ஆரூரிலே இருக்கக்கூடிய பெருமானுக்கு அடியார்களாகி விடுவார்கள் என்பதுதான் இந்த திருத்தொண்ட தொகையினுடைய ஒரு அற்புதம். எல்லாம் அடியார்கள். ஆமா. அடுத்ததாக திருக்கோளிலி என்று சொல்லக்கூடிய தலத்திற்கு சுந்தரர் பெருமான் எழுந்தருளுகிறார். ஏன்னா அங்க வந்து குண்டையூர் நெற்கிழார் என்கின்ற ஒரு அந்த நிலக்கிழார், அவருக்கு சுந்தரருக்கு தினமும் நெல்லெல்லாம் அந்த பயிர் வைத்து அந்த அறுவடை செய்து அந்த நெல்லையெல்லாம் அனுப்பி வருகிறார். ஒரு முறை பஞ்சம் ஏற்பட்டு விடுகிறது. நெல் அனுப்புவதற்கு வழி இல்லாமல் மிகவும் வருந்துகிறார். அப்பொழுது அந்த திருக்கோளிலி பெருமானிடத்திலே சென்று முறையீடு செய்கின்ற பொழுது பெருமான் எங்கிருந்து அந்த நெற்குவியலை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாரோ தெரியவில்லை. அந்த ஊரிலே மலை போல அந்த நெல்லெல்லாம் குவிந்து கிடந்ததாம். அதை சுந்தரரிடத்திலே சென்று விண்ணப்பிக்கிறார் அந்த நிலக்கிழார். அப்பொழுது சுந்தரர் பெருமான் அந்த தலத்திற்கு எழுந்தருளி அந்த நெல்லையெல்லாம் திருவாரூருக்கு அனுப்புவதற்கு ஆட்களை அனுப்பும்படியாக கேட்கிறார். அந்த அற்புதமான திருக்கோளிலி பெருமான் செய்த லீலைகளிலே ஒரு அற்புதமான இரண்டு பாடல்களை விண்ணப்பம் செய்து நாம் விண்ணப்பம் செய்வோம். இருபதாவது நீல நினைந்தடியே உனை நித்தலும் கை தொழுவே.
நீல நினைந்தடியே உமை நித்தலும் கை தொழுவே.
வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே.
வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே.
கோளிலியம் பெருமான் உந்தையூர் சில நெல்லு பெற்றேன்.
கோலில் எம்பெருமான் உன்னையூர் சில நெல்லு பெற்றேன்.
ஆளில்லை எம் பெருமான் அவை அட்டித்தர பணியே.
ஆளிலை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியே.
கொள்.